ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் வந்து செம்ம வைரல். இந்த வீடியோவும் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட் வந்து அட்டன் பண்ணியிருக்காரு Lokesh Kanagaraj அவர்கள். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபும் காமிப்பாங்க, அதுக்கு வந்து அவர் பதில் சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனிருத் அவர்கள் காமிப்பாங்க. ஸோ அதுக்கு பதில் சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப் சேஞ்ச் ஆகுது. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செம்ம க்ரௌட்லேருந்து செம்ம சவுண்டு. ஸோ அந்த ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது அவர் பின்னாடி திரும்பி பார்க்காமலே சொல்கிறாரு, இது கண்டிப்பாக தளபதி விஜய் தான் அப்படிங்கிறபோது வேறு லெவல் சவுண்டு. ஸோ விஜய் அண்ணாவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஹோல் க்ரௌடுமே ஆர்ப்பரிச்சாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம ரெஸ்பான்ஸு. அதனால தான் இந்த வீடியோவும் இந்த பிக்குமே வந்து இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டிங் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி நமக்கு தெரியும், தளபதியோட ஜனநாயகன் படத்தில் வந்து இவர் வந்து சின்னதாக ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு வந்து ரீசெண்டாக வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. ஸோ அது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். ஸோ கண்டிப்பாக மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்குது ஜனநாயகன் படத்தில் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் இவங்களோட கேமியோஸும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவர் மட்டும் இல்லை, அட்லி, அதுக்கப்புறம் வந்து நெல்சன், இவங்க ரெண்டு பேரும் கேமியோவுமே இருக்குது. ஸோ மூணு பேரோட கேமியோவுமே இதில் வந்து ப்ரெசன்ஸ் ஆகிருக்குது. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு ஜனநாயகன் எல்லாருமே வெயிட்டிங் தான். ஸோ இவருமே வந்து சொல்லியிருப்பார், ஜனநாயகன் நானும் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறது. ஸோ அதனால் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கும் ஜனநாயகன் படத்துக்கு. ஜனநாயகன் படத்துக்கு எப்படி ஒரு எதிர்பார்ப்புக்கோ அதே மாதிரி லியோ 2க்குமே பயங்கரமாக எதிர்பார்ப்புகள் பயங்கரமாக எகிரிட்டு தான் இருந்துச்சு. பட் ஆனால் தளபதி அவர்கள் வந்து பாலிடிக்ஸில் என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஸோ அதனால் லோக்கியால் அந்த லியோ 2வை கண்டினியூ பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஃப்யூச்சர் தான் பதில் சொல்லணும். ஸோ பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து நல்லாவே வேறு லெவலில் வந்து லோக்கியோட ரெஸ்பான்ஸும் இருந்துச்சு. க்ரௌடுமே செம்மையாக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த பிக் வந்து இப்போ பயங்கரம் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.